Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் போகும் இடம் வெகு தூரம் இல்லை. இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டிலுங்க. ஒரு தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்சிருக்காரு இயக்குனர் மைக்கேல் அவர்கள். அதுக்காக அவரை பாராட்டலாம். படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைங்கிறத இப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லுங்க. அவங்களையும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லுங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். போகும் இடம் வெகு தூரம் இல்லை. இந்த படத்தோட நடிகை நடிகைகள் யாருன்னு கேட்டீங்கன்னா vimal, karunas மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சென்னையில வந்து ஒரு பெரியவர், திருநெல்வேலி களக்காடை சேர்ந்த ஒரு பெரியவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து ஒரு குழந்தையை காப்பாற்ற போய் அவர் இறந்துறாரு. இறந்தவர் முகமெல்லாம் நசுங்கி இறந்துறாரு. அவருடைய பாடியை வந்து மார்ச்சூரி வண்டியில அமரர் ஊர்தியில ஏத்திட்டு திருநெல்வேலிக்கு போகணும். அந்த வண்டி டிரைவர் தான் வந்து vimal. ஆனா அந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா எடக்கு மடக்கான ஒரு வண்டி, 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நிற்கக்கூடிய ஒரு வண்டின்னு படத்தோட ஆரம்பத்திலே சொல்லிடுறாங்க. அந்த வண்டியில ஏத்திட்டு vimal போறாரு. போனா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து 2 மனைவிகள், 2 மனைவியோட மகன்களும் வந்து அவருக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னொரு மனைவியோட மயன்தான் வந்து இவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்து இங்க இருந்து ஒரு கிளம்பி போறாரு. அவங்க வந்து இந்த பாடியை கைப்பற்றுறதுக்காக சில முயற்சிகள்லாம் பண்றாங்க. அந்த ஆப்போசிட் ஃபேமிலி இவங்களும் அந்த பாடிக்காக காத்திருக்கிறாங்க. இவர் அந்த பாடியோட போறாரு. போனவர் கரெக்டா போய் சேர்ந்தாரா அந்த ஊருக்கு அப்படிங்கிறத அந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராஃபி. பகல் இரவை வந்து ரோட்டு பகுதியில் வந்து அழகா ஒளிப்பதிவாளர் வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. கதை வந்து பாத்தீங்கன்னா நல்ல கதை. இந்த அமரர் ஊர்தியில போன அந்த டெட் பாடி வந்து ஊருக்கு போய் சேர்ந்துச்சாங்கிறதான் கதை. ஆனா இதை வந்து இயக்குனர் வந்து திரைக்கதையில வந்து சுவாரஸ்யப்படுத்த தவறிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேண்மணிக்கே வந்து, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த வேண்மணிக்கே நமக்கு இப்போ படம் முடிய போகுது, 2 மணி நேரம் ஆயிடுச்சு, நம்ம கிளைமேக்ஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு karunas கேரக்டரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமா பண்ணியிருக்காரு இயக்குனர். அதை நான் என்னன்னு சொன்னேன்னா உங்களுக்கு படம் பார்க்குற சுவாரஸ்யம் போயிடும். அதாவது வந்து இப்படி கிளைமேக்ஸ் பண்ணணுங்கிறக்காக இப்படி ஒரு திரைக்கதை எழுதுனது வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. கிளைமேக்ஸ் ஒரு ட்விஸ்ட் ஒன்று பண்ணி ஒரு விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அதுவும் வந்து ஆடியன்ஸ் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஓவராலாக பார்க்கும்போது இந்த போகும் இடம் வெகு தூரமில்லை படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக தான் இருக்கிறாங்க. தேட்டருக்கு வந்து டிக்கெட்டு கொஞ்சம் எடுப்பாங்களாங்கிறது தெரியாத மாதிரி தான் இருக்கு. படம் வந்து ரொம்ப சுமாரான ஒரு திரைப்படம் இந்த படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.